முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியன் மீன ராசிக்கு செல்வதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தோல்விகள், நஷ்டங்கள், தேவையில்லாத பல பிரச்சனைகள், துரதிர்ஷ்டங்கள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. அதாவது மீன ராசியில் சூரிய பெயர்ச்சியானது மார்ச் பதினான்காம் தேதி நடக்க இருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு நிகழ இருக்கிறது. நெருப்பு கிரகமான சூரியன் நீர் ராசியான மீன ராசிக்குள் நுழைவதால் இரண்டு எதிரெதிர் சக்திகள் ஒன்று இணைகிறது. இதனால் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டும் அனுபவிக்க போகும் முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களின் முதல் வீட்டின் அதிபதியான சூரியன் ஒன்பதாவது வீட்டிற்கு செல்ல இருப்பதால் சிம்ம ராசிக்காரர்களை நீங்கள் அதிக அளவில் சவால்களையும் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு தடைகளையும் சந்திக்க இருக்கிறீங்க. தேவையில்லாத புது புது பிரச்சனைகள், தேவையில்லாத தடைகள், எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கினாலும் சரி அதில் ஒரு தடை வந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தாலும் கூட பலவிதமான சவால்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. முக்கியமா இந்த நேரத்தில் அந்த சவால்களை நீங்கள் வெற்றியாக முடிக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது. மிக மிக எச்சரிக்கையாக அந்த செயலை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அது மூலமாக உங்களுக்கு உண்டாகி உங்களுடைய அதாவது அந்த வேலையே நடக்காமல் போய்விடும். அந்த அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களது வேலைகளை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் தேவையில்லாத மன அழுத்தத்தை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு ஒரு வேலையை ஒதுக்குவார்கள். அது ஒரு முக்கியமான வேலையை உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் கொடுப்பார்கள். அந்த வேலையை செய்ய முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டு முடிக்க முடியாமல் போக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அப்படி அந்த முக்கியமான வேலையை உங்களால் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடிக்க முடியாமல் போகும் பொழுது உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை நீங்கள் வாங்க வேண்டி இருக்கிறது.
அவ்வளவு பிரச்சனை சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் பதினான்கு தொடங்கி விட்டாலே போதும். அதற்கு பிறகு எடுத்ததெல்லாம் பிரச்சனையா மட்டும்தான் இருக்க போகுது. சொந்தமாக தொழில் செய்து வரும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் என்றாலே லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்கும், மாற்றி மாற்றி இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் லாபங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நஷ்டம் மட்டும்தான் ஏற்பட இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த தொழிலை ஏன் வச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு போயிடும். அவ்வளவு பிரச்சனை வர இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் சூரிய பெயர்ச்சி. உங்களுடைய வியாபாரத்தில் நிறைய இழ இழப்புகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. அதுவும் அடிக்கடி நடக்க போகுது. இதனால் நீங்கள் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். தேவையில்லாத பணம் பிரச்சனைகள் அனைத்தும் உருவாக இருக்கிறது. இப்படி பண பிரச்சனையும் உங்களுடைய சொந்த தொழிலும் லாபம் இல்லாமல் போகிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாக போறீங்க. அவ்வளவு கஷ்டம். அடுத்தவங்ககிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இப்போ ஒரு அலுவலகத்திலேயோ சரி வேற எங்கேயோ வேற ஒருத்தங்கிட்ட நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீண்ட வருடங்களாகவே இல்லை நீண்ட மாதங்களாகவே உங்களுக்குரிய சம்பளத்தை அவங்க கொடுக்காமலே இருப்பாங்க. நீங்களும் சம்பளம் தராமல் வாங்காமல் அந்த வேலைக்கு போய்கிட்டே இருப்பீங்க. அதனால் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை உங்கள் வீட்டில் வாங்க வேண்டியிருக்கும். அவ்வளவு பிரச்சனை. எதுக்கு வேலைக்கு போகிற, என்னத்துக்கு வேலைக்கு போகிறேன்னு உங்களை கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. அவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் யோசித்து எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி அன்பர்களை சற்று யோசித்து பொறுமையாக செயல்பட்டால் ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம். சூரிய பெயர்ச்சி காரணமாக மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு பல சிக்கல்களையும் பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மட்டுமே நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். வாழ்க்கையை மட்டும் வெறுத்துறாதீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்படியே பழகிரும், இல்லைன்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதனால் பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டும் பார்க்க போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் ஏழாவது வீட்டின் வழியாக நகர்வதால் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், சொந்த பந்தங்கள், சக ஊழியர்களுடன் தேவையில்லாத கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் மட்டுமே ஏற்பட இருக்கிறது. மார்ச் பதினான்காம் தேதிக்கு நடக்க இருக்கும் சூரிய பெயர்ச்சி காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை கன்னிராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக உங்கள் அலுவலகத்தில் உங்களுடைய உங்கள் மேல் இருக்கும் மதிப்பும் குறைய ஆரம்பிக்கும்.
நீங்க ஒரு நல்ல வேலையில தான் இருக்கீங்க, அதே வேலை ஓகே, பட் அந்த வேலையிலிருந்து உங்களுக்கு ஒரு மாற்றம், அப்படி இல்லைன்னா நீங்க பணிபுரியும் இடத்திலிருந்து வேறு ஒரு ஊருக்கு உங்களது பணியை மாற்றுவதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இது உங்களுக்கு இஷ்டமே கிடையாது, ஆனா அதுவும் நடக்க போகின்றது. யாராலையும் அதை தடுக்கவே முடியாது. அவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு செயலை திட்டமிட்டு செய்யுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சிக்கி விடுவீங்க. திட்டமிட்டு செய்யும் பொழுது நீங்கள் லாபத்தை சந்திக்கலாம். அப்படி திட்டமிடாம ஏதாவது ஒன்று சந் செய்யும் பொழுது தேவையில்லாத இழப்புகளை மட்டுமே நீங்கள் சந்திக்க நேரிடும். நிதி ரீதியாக நீண்ட பயணங்களில் பணத்தை இழக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் கொடுத்த கடனானது பணத்தை திரும்ப பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க உள்ளீர்கள். உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க, பட அதாவது பணத்தையும் நீங்கள் கடனாக கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவை அப்படின்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியாச்சு. அப்படி சொல்லியும் கூட அந்த நேரத்தில் அவங்க கடனை கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் தான் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்திக்க உள்ளீங்க. முக்கியமாக புதிதாக யாருக்குமே இனிமேல் கடனுங்கிறத கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரமே சரியில்லை. வாங்கிட்டு போகிறவங்க போயிடுவாங்க, உங்களுக்கு தான் நேரம் சரியில்லை. அதனால் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் சிக்கல்களும் கஷ்டங்களும் பண ரீதியான பிரச்சனைகளும் மட்டுமே வர இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டுமே சந்திக்க போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களின் ஒன்பதாவது வீட்டின் அதிபதியான சூரியன் மூன்றாவது வீட்டை கடந்து செல்வதால் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது இடையூறாக இருக்க போகின்ற காலம். இனிமேல் நீங்க எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் உங்க வளர்ச்சியானது அப்படியே சரிய போகுது. இந்த நேரத்தில் நீங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக பயணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் போதும் சரி, வெளியில் செல்லும் போதும் சரி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்கள் வேலையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான முக்கியமான வாய்ப்புகளை எல்லாமே நீங்கள் இழக்க நேரிடும். அந்த அளவுக்கு பிரச்சனை. முன்னேறலாம் நினைச்சி நீங்க ஒரு முயற்சியை செய்வீங்க, அந்த முயற்சி வந்து வெற்றியாவே மாறாது, தோல்வியில முடிஞ்சிரும். அவ்வளவு கஷ்டத்தை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. இது உங்களுக்கு அதிக கவலை, அதாவது கவலை, தேவையில்லாத மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் ஏற்படுத்த இருக்கிறது. வணிகத்தில் உங்களுடைய தற்போதைய முயற்சியானது போதுமான லாபம் இல்லாமல் போகலாம்.
இதனால் நீங்கள் இந்த நேரத்தில் வேறு தொழிலுக்கு மாறுவது பற்றி கூட சிந்திக்கலாம். நீங்கள் செய்யும் வேலையில் ஒரு முயற்சி செய்வீங்க, அந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சு இனிமே இந்த தொழிலே வேண்டாம் அப்படின்னு வேற தொழில் மாறுவதற்கான வாய்ப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய கவனக்குறைவால் நீங்கள் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களை கவனமுடன் இருக்க வேண்டும். கூடுதல் கவனம் என்பது உங்களுக்கு மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு தேவைப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, சற்று யோசித்து கவனமாக பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே ஓரளவுக்கு பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து விடலாம். சூரியன் மீன ராசிக்கு மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு செல்ல இருப்பதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள், தோல்விகள், பிரச்சனைகளை மட்டுமே சந்திக்க உள்ளீங்க. அந்த மூன்று ராசிக்காரங்க சிம்ம ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் மட்டுமே வர இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு இது பொறுமை என்பது மிகவும் அவசியம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.